கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தை வணங்கக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு சில உண்மை சம்பவங்களை இன்று இங்கே கூற இருக்கிறேன். ஒரு 8 மாதம் அல்லது ஒரு 9 மாதம் இருக்கும். ஒரு குடும்பத்தில் கன்னி தெய்வத்தை எடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வருகை புரிந்தார்கள். சுமார் ஒரு 6 மாத காலமாக என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். எங்கள் குடும்பத்தில் கன்னி தெய்வத்தை எடுத்து தர வேண்டும், நீங்கள் தான் எடுத்து தர வேண்டும், உங்கள் மூலமாகத்தான் எடுக்க வேண்டும் அப்படி என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நானும் அவருடைய அன்புக்காக அவருடைய இல்லத்திற்கு சென்று அந்த கன்னி தெய்வத்தை பற்றி பேசி பின்பு அந்த கன்னி தெய்வத்தை எடுத்து வணங்குவதற்கு வழிகாட்டியாக இருந்தேன். பொதுவாக நான் கன்னி தெய்வத்தை எடுத்து கொடுத்த குடும்பத்திற்கு பின்பு அடுத்த நாளோ இல்லை ஒரு சில நாட்களுக்குள்ளோ நான் செல்வது வழக்கம். இப்போ கூட நாகர்கோவில் வரை செல்ல வேண்டியது இருக்கிறது. ஒரு வீட்டில் கன்னி தெய்வம் எடுத்திருக்கிறார்கள், என்னால் போக முடியவில்லை. காரணம், இது ஆடி மாதம், மிகவும் பிஸியாக இருக்கக்கூடிய மாதம். கன்னி தெய்வங்கள் மட்டுமல்ல, நானும் தான். இப்போ ஒவ்வொருத்தர் வீட்டில் கன்னி கும்பிட்றாங்கன்னா அவங்க அன்னைக்கு மட்டும் பிஸியாக இருப்பாங்க. நான் அப்படி இல்லை, இந்த ஆடி 31 நாளும் மிக மிக பிஸியாக இருப்பேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் கன்னி தெய்வத்தை எடுத்தார்கள், வணங்கினார்கள், வழிபட்டார்கள். ஆனால் கன்னி தெய்வத்தை எடுத்த பிறகு என்னிடத்தில் யாரும் தொடர்பு கொள்ளவில்லை. அவரவர் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்திருப்பார்கள். அதற்காக அதை தவறென்று நான் சொல்லவில்லை. அவர் ஒருவேளை நினச்சிருக்கலாம், நான் பிஸியான ஆள், தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு நினச்சி என்கிட்ட எந்த தொடர்பும் வைக்கல அவர். ஆனால் இப்பொழுது ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக வந்து என்னை நீங்கள் வருகை தந்து என் வீட்டில் உள்ள கன்னி தெய்வம் எவ்வாறு இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்று அவருடைய மனைவி அவர்கள் நம் வீட்டிற்கு வருகை தந்திருந்தார்கள். அப்பவும் எனக்கு வந்து அதில் ஒன்றும் பெருசாக தெரில. நான் கண்டிப்பாக வாரேம்மா, முடிஞ்சால் வந்து பார்க்க வரேன்னு சொல்லி பார்க்க போனேன். போவதற்கு முன்பாக அந்த வீட்டில் உள்ள மகனுக்கு ஃபோன் செய்து உங்கள் வீட்டில் பன்னீர் தெளித்து வைக்குமாறு கேள்வி கேட்டேன். அப்போ அவரும் உடனடியாக பன்னீர் வாங்கி தெளித்து வச்சிருக்கிறார். அப்பவும் ஒரு வார்த்தை கேட்டார், எவ்வளோ நேரத்தில் வருவீங்க அப்படின்னு. எனக்கு இந்த நேரம் குறிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. நான் வருகிறேன் என்று கூறியிருக்கிறேன், நிச்சயமாக வருவேன் என்று கூறினேன். ஆனால் மனசாட்சி உள்ளுக்குள் எனக்குள் பேசியது, பன்னீர் தெளிக்க சொல்லியிருக்கிறாயே, இப்படி எந்த இடத்திலும் தெளிக்க சொல்ல மாட்டியே, அவ்வளவு தெளிவாக பன்னீர் தெளித்து வை என்று கூறுகிறாயே, என்ன அர்த்தம் என்று எனக்குள் நானே பேசிக்கொண்டேன். அப்பவும் எனக்கு அதில் உள்ள விஷயம் தெரியலை. ஏன்னா நான் நேற்று தான் முதன் முதலில் போகிறேன். நேற்றுனா முந்தானத்து தான் முதன் முதல்ல போகிறேன்.
அந்த வீட்டிற்கு போய் பார்க்கும் பொழுது பார்த்த உடனே நான் கூறிய வார்த்தை, அசிங்கப்படுத்தி வைத்திருக்கிறீர்களே என்று கூறினேன். கன்னிப்பதியை பார்த்தவுடன் அவர்கள் ஆடி போய்விட்டார்கள். காரணம் இருக்கிறது. ஏதோ கன்னி தெய்வத்தை வணங்கினால் பெரியாளாகி விடலாம், ஏதோ கன்னி தெய்வத்தை வணங்கினால் நல்லா இருந்து விடலாம் என்று வணங்காதீர்கள். அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முதலில் கன்னி தெய்வத்தை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், கன்னி தெய்வத்திற்கு எவ்வாறு பணிவிடை செய்ய வேண்டும், கன்னி தெய்வத்தின் இருப்பிடத்தை பதியை எவ்வாறு சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதையெல்லாம் முதலில் அறிந்திருக்க வேண்டும். இது கூட தெரியாமல் வாரத்திற்கு ஒரு முறையோ இருமுறையோ தீபம் ஏற்றிருக்கிறார்கள். மற்ற நேரங்களில் கன்னி தெய்வத்தை எட்டியே பார்க்கவில்லை. குத்து விளக்கில் தூசி, அவ்வளவு தூசி, தீபம் ஏற்றப்படவில்லை என்பது உடனடியாக எனக்கு தெரிகிறது. நான் கேட்ட கேள்வி முதல் கேள்வி, தாயே நீ தினமும் உண்கிறாயா இல்லை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுவாயா என்று கேட்டேன். அவங்க கொஞ்சம் வருத்தம் கூட பட்டிருப்பாங்க, என்ன இவர் டக்கு டக்குன்னு பேசுகிறாரு அப்படின்னு. நமக்கு தான் நடிக்க தெரியாத, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தானே கன்னி தெய்வத்தின் விஷயத்தில். அப்பொழுது நான் அப்படி கேட்டவுடன் அவர்கள் பாவம் போல, என்னையா இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்கள் கன்னி தெய்வத்திற்கு பூஜை எவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்டேன். வாரம் ஒரு முறையோ இருமுறையோ செவ்வாய் வெள்ளி என்று செய்வேன் என்று கூறினார்கள். மற்ற நாட்களெல்லாம் நான் அது அது பாட்டுக்கு இருக்கும், நான் என் பாட்டுக்கு இருப்பேன் அப்படின்னாங்க. மிகப்பெரிய தவறு செய்து விட்டீர்கள், இந்த பதியை அசிங்கப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள். இந்த பதியை பார்க்கும் பொழுது எனது மனது வந்து மிகவும் வேதனை அடைகிறது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பக்கூடிய நேரத்தில் அவங்க மறுபடியும் கேட்டாங்க, நாங்கள் எங்கள் கன்னிக்கு வருடாந்திரம் இந்த வருஷத்துக்கு ஆடி மாதம் எப்போ கும்பிடணும்னு கேட்டாங்க. நம்ம நாக்கு சும்மா இருக்குமா, நாளைக்கே கும்பிடு அப்படின்னு சொன்னேன். நாளைக்கென்றால் நேற்று. இந்த பதிவு இப்போ பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இது இன்று இரவு 9 மணிக்கு வரும், இன்னொரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துடும். அப்படி சொன்னவுடன் சரி ஐயா கும்பிடுகிறோம், நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்று என்னை கேட்டார்கள். நிச்சயமாக வருவேன், நான் எப்பொழுது வருவேன் என்று தெரியாது என்று கூறினேன். நேற்று இரவு சரியாக 11:30 மணி அளவில் நான் அந்த வீட்டிற்கு செல்கிறேன். அழகாக தீபமேற்றி அற்புதமாக மாலை மரியாதைலாம் செய்து பூ அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே எல்லாருக்கும் சொல்லுவேன், அந்த கன்னி பதியின் பெட்டிக்குள் பூ அலங்காரம் எதுவும் வேண்டாம், பெட்டிக்குள் பூ வைக்க வேண்டாம் என்றெல்லாம் கூறுவேன். பதி தேங்காய் இருக்குமே அந்த இடத்தில். அப்பவும் பார்க்கும்போது அந்த தேங்காய்க்கு பக்கத்தில் அந்த பூ இருக்குது. ஏம்மா இதை வைக்காண்டான்னு சொன்னால மறுபடியும் மறுபடியும் ஏம்மா அதில் வைக்கிறீங்க அப்படின்னு. நீங்கள் தான் விளக்குக்கு தீபாராதனை காட்டுறதே, விளக்குக்கு பூ போட்டுருதே, அந்த பதி ஃபுல்லாக பூ வச்சிருதே, அனைத்தையுமே அவள் தானே ஏற்றுக்கொள்கிறாள், அந்த கன்னி தெய்வம் தானே ஏற்றுக்கொள்கிறது, நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அவங்கள்ட்ட தப்பு இல்லை, சூது இல்லை, ஒன்றும் தெரியல பாவம். ஐயா ஆசைப்பட்டு வச்சுட்டேன் ஐயா, வைக்கக்கூடாதுன்னா வைக்கல ஐயா. வைக்கக்கூடாது என்பதல்ல, தேவையில்லாத வேலை அதில் செய்ய வேண்டாம், அந்த கன்னிப்பதியை தேவையில்லாமல் தொட வேண்டாம் என்பதற்காகத்தான் அவ்வாறு கூறுகிறேன் என்று கூறினேன்.
சரி, என்பதான் மெயின் மேட்டரே இருக்குது. என்னுடைய 29 வருட இந்த கன்னி தெய்வ ஆன்மீக பயணத்தில் இதுவரை எங்குமே தவறு நடந்ததில்லை. கன்னி தெய்வத்தை நம்பி, என்னை நம்பி அந்த கன்னி தெய்வத்தை எடுத்து வழிபடக்கூடிய பிள்ளைகள் வீட்டில் ஒரு வீட்டிலும் அந்த தவறு நடக்கவில்லை. ஆனால் இவர்கள் வீட்டில் அந்த தவறு நடந்திருக்கிறது. அது எப்படி நடந்துச்சு, எவ்வாறு நடந்துச்சு, அது எனக்கு அதெல்லாம் நான் யோசிக்கிற நிலைமையில இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. ஆனால் தவறு நடந்தது நடந்தது தானே, அதுக்கு என்ன செய்ய போகிறோம், அதுதான் இப்போ பிரச்சனையே. என்ன தவறு என்று கேட்டால், இந்த கன்னி தெய்வம் அந்த வீட்டில் பதியில், அதாவது தேங்காயில் பதியமைத்து நாம் கொடுப்பது வழக்கம். அந்த தேங்காய் உடையாது, கண் உடையாது, அப்படியே இருக்கும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சரி. எடுத்துக்காட்டுக்காக பல வருட காலங்களாக பல வீடுகளில் கன்னி தெய்வத்தை தேங்காயில் எடுத்து அப்படியே இருக்கிறது. இவர்கள் தான் பூஜையை ஒழுங்காக செய்யலையே, பிறகு இவங்க எப்படி அந்த கன்னியை கவனிச்சிருப்பாங்க? தப்பெல்லாம் அந்த அம்மா மேலே தான். பாவம், நான் திட்டுறேன், ரொம்ப திட்டுறேன், அந்த குழந்தைகள்லாம் பாவம் போல் பார்க்குது, கணவர் பார்க்குறாரு. ஆனால் என்னால் அதை மறைக்க முடியவில்லை, என் நாக்கு சும்மா இருக்க மாட்டுக்கு. தப்பு பண்ணிட்டீங்கம்மா, தப்பு பண்ணிட்டீங்கம்மான்னு சொல்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக என்ன செய்ய, அப்புறம் தப்பு தான் நடந்துட்டு என்ன செய்ய அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த கன்னி தெய்வம் அந்த பதி தேங்காயில் இல்லையே தவிர அந்த வீட்டிற்குள் இருக்கிறது. இப்போ அதை நம்ம அந்த தேங்காய்க்குள்ளே கொண்டு வரணும். எப்படி கொண்டு வர போகிறோம்? மந்திரம் கற்றுக்கொள்ளவில்லை, மாந்திரிகம் தெரியாது. இனி ஒரு மாந்திரிகவாதியை பார்த்து சென்றால் அவன் எனக்கு ஒரு 25,000 கொடு, 30,000 கொடு என்று கேட்பார்கள். அவர்களுக்கு பணம் கொடுக்க இயலாது. ஏனென்றால் காலன்போக்கு விட்டாச்சு. மறுபடியும் மாந்திரிகவாதியை கொண்டு நானே விட முடியுமா? இப்படி பல சிந்தனையில் நேற்றிலிருந்து இன்று வரை அப்படியே யோசித்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் கன்னிப்பதி இதுவரைக்கும் நான் 29 ஆண்டு காலமாக கன்னி தெய்வத்தை ஒவ்வொரு இல்லத்திலும் என்னை வைத்து என் மூலமாக எடுக்கக்கூடிய அத்துணை மக்கள் வீட்டிலும் அந்த கன்னி தெய்வம் பலமாக இருக்கிறார்கள். இவர்கள் வீட்டில் இல்லையே, ஏன் இல்லை, எதற்காக இல்லை என்று அவர்களுக்கு சில விளக்கங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறேன். காரணம் இவங்க தான், வேற யாரும் கிடையாது, வேற யாரும் பிடிச்சு கொண்டு போகல, எதுவும் நடக்கலை, கன்னி அங்கே தான் இருக்குது. ஆனால் பதி தேங்காய்க்குள் இல்லை. அந்த தேங்காய் தான் முக்கியமான பதி என்று நான் கூறுவேன். பதி தேங்காய், படி நூல் இரண்டும் முக்கியம் என்று கூறுவேன். அந்த பதி தேங்காய் கன்னி உள்ளே இல்லை என்றால் உடைந்து விடும் என்பதை 29 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வருடம்தான் நான் இதை தெரிந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை நேரில் பார்த்ததில்லை. எனக்கு குருவாக இருக்கக்கூடிய ரூபிணி சலைசால் அத்தைகளின் ஆசீர்வாதத்தால் நான் அறிந்து கொண்டதை இப்பொழுதுதான் நேரில் பார்க்கிறேன் இந்த நிலைமையை. ஆனாலும் விடப்போவதில்லை. அவர்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்து வந்திருக்கிறேன். அத்தைகள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். மாந்திரிகம் கற்றுக்கொள்ளாமல், மந்திரம் என்றால் என்னவென்று தெரியாமல், முழு மன நிறைவோடு, முழு மன ஆன்மீக சக்தியோடு அவர்களுக்கு நான் கொடுத்த வாக்கு. நான் உழைத்த உழைப்பு வீணாகாது. இத்தனை வருடங்கள் கன்னி தெய்வத்திற்காக நான் உழைத்த உழைப்பு வீணாகாது, வீணாகக்கூடாது. நான் செய்த தர்மங்கள் புண்ணியங்கள் அனைத்தும் என்னோடு இருந்து நான் வணங்கக்கூடிய தெய்வத்தின் அருளோடு உன் வீட்டிற்கு மாந்திரிகவாதி வேண்டாம், உனக்கு கன்னி தெய்வத்தை நானே வரவழைத்து அந்த பதி தேங்காயில் தருகிறேன் என்று வாக்கு கொடுத்து வந்திருக்கிறேன். தெரியாமல் சொல்லிட்டேன், எப்படி சொன்னேன்னு தெரியலை.
இதிலிருந்து நான் எப்படி அதை சரி செய்யப் போகிறேன், எப்படி அந்த கன்னி தெய்வத்தை அந்த பதி தேங்காய்க்குள் வர வைக்கப் போகிறேன் என்பதெல்லாம் இனி போக போகத்தான் தெரியும். அத்தைகளின் ஆசீர்வாதத்தோடு நிச்சயம் வெற்றி பெறுவோம். நிச்சயம் அந்த கன்னி தெய்வம் அங்கே வரும் நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் கற்றுக்கொள்ளாத ஒன்றை நான் எப்படி செய்ய அப்படிங்கிற மாதிரி இது வந்து சரி, நிச்சயமாக என்னுடைய வாக்கு பொய்யாகாது. அத்தைகள் என்னை ஆசீர்வதிப்பார்கள். நிச்சயமாக அந்த கன்னி தெய்வம் அத்தைகளின் உத்தரவோடு உள்ளே வரும் என்ற நம்பிக்கையோடு நானும் எப்படியோ அறியாமல் பேசிவிட்டேன். நிச்சயமாக எடுத்துக் கொடுப்போம். இதை எதற்காக உங்களிடத்தில் சொல்கிறேன் என்றால், ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஒரு கன்னி தெய்வத்தை எடுத்த வீட்டிற்குள் ஒரு மாந்திரிகம் சம்பந்தப்பட்டவரையோ பூசாரி சம்பந்தப்பட்டவரையோ சாமியாடியையோ உள்ளே அழைத்துச் செல்ல வேண்டாம், குடுகுடுப்புக்காரனையோ உள்ளே அழைத்துச் செல்ல வேண்டாம் என்று கூறியிருக்கிறேன். அதே போன்று நீங்கள் வந்து கன்னி தெய்வத்தை பெற்றவர்கள் எக்காரணத்தை கொண்டும் எங்கேயும் போய் கன்னி தெய்வத்தை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது. எங்கள் கன்னி தெய்வம் துடியாக இருக்கிறதா, எங்கள் கன்னி தெய்வம் எங்களோடு இருக்கிறதா என்றெல்லாம் போய் ஏதாவது ஒரு மந்திரவாதிட்டையோ சாமியார்கிட்டையோ போய் கேட்டிங்கன்னா அவன் முடிஞ்ச வரைக்கும் அந்த கன்னி தெய்வத்தை கொண்டு போக முடியுமா என்று முயற்சி செய்து பார்த்து விடுவான். நீங்களும் அவர்களை நல்லவர்கள் என்று அழைத்து கொண்டு பதிக்குள் விட்டு விடுவீர்கள். தயவு செய்து கன்னி தெய்வத்தை பெற்ற பிள்ளைகளெல்லாம் தயவு செய்து இதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எதற்காகவும் கன்னி தெய்வத்தின் பதிக்குள் என்னொருவரை அழைத்துச் செல்ல மாட்டோம். கன்னி தெய்வத்தை பற்றி இன்னொரு சாமியாரிடமோ பூசாரியிடமோ மந்திரவாதியிடமோ பேசவே மாட்டோம் என்று உறுதியாக இருங்கள். வேண்டாம். எக்காரணத்தை கொண்டும் கன்னி தெய்வம் உங்களை கைவிட்டு விடாது, உங்களை விட்டு செல்லாது. நீங்களே அவர்களை எவனோ ஒருவன் பிடித்துச் செல்ல காரணமாக இருந்து விடாதீர்கள். இது மிகப்பெரிய சோதனை. அந்த குடும்பத்திற்கு மட்டுமல்ல, எனக்கும் நான் வணங்கக்கூடிய அத்தைகளுக்கும். இந்த சோதனையிலிருந்து வெற்றி பெற வேண்டும். எவ்வாறு வெற்றி பெறப் போகிறோம்? <clears throat> சிறு முயற்சி எடுக்கப் போகிறேன், துணிந்து எடுக்கப் போகிறேன். அந்த குடும்பத்திற்கு அந்த கன்னி தெய்வத்தை ஒரு தேங்காய்க்குள் பதியாக அமைத்து உள்ளே வாருங்கள் என்று அழைக்கப் போகிறேன். இங்கே ஜெபம் கிடையாது, இங்கே மாந்திரிகம் கிடையாது, வார்த்தைகள் மட்டுமே வருகிறது நாவிலிருந்து. இந்த வார்த்தைகளும் நேரடியாக அவர்கள் கேட்கும் வண்ணம் ஒலிக்கப்படும். அம்மா தாயே, இந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய கன்னி தெய்வமே, நீ முறையாக அந்த கன்னி பதிக்குள் வந்துவிடு என்று அழைத்து அவர்கள் கையில் ஒரு தேங்காவை கொடுத்து வையுங்கள் பதியில் என்று உத்தரவிடப் போகிறேன். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில். இருந்தாலும் மனசில் ஆயிரம் சிந்தனைகள். இப்படி மாட்டிக்கொண்டார்களே, நம்மளை தொடர்பு கொண்டிருந்தால், நம் கூடவே இருந்திருந்தால் நாம் அதை பார்த்திருப்போம், அறிந்திருப்போமே, போச்சே என்று கவலையோடு இருக்கிறேன். நல்லது நடக்கும், நாளை நமதே, கன்னி தெய்வம் துணை என்று கூறிக்கொண்டு கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை. கன்னி தெய்வத்தின் மூத்த மகனே வணக்கம். இரண்டாம் ஆண்டு தொடக்க நாள் அன்று நச்சுன்னு 4 பதிவுகள் நீண்ட நாட்களுக்கு பிறகு கன்னி தெய்வ இல்லங்களில் வாசம் செய்தது. மிகவும் மகிழ்ச்சி. ஆம், பதியை அலங்கரித்த பிச்சு பூவாக, மலர்ந்த மல்லிகை பூவாக, மணக்கும் மறிக்கொழுந்தாக, நறுமணம் வீசும் ரோஜாவாக பதிவுகள் ஒலித்தது, ஜொலித்தது. அதுபோல் தினமும் மாலை 6 மணிக்கு உங்கள் ஆன்மீக குரல் எங்கள் இல்லத்தில் இனிமையாக பதிவாக ஒலிக்க வேண்டும் என்ற பக்தர்கள் ஆசையை பூர்த்தி செய்ய தலைமை கன்னி தெய்வங்களை அனைத்து பக்தர்கள் சார்பாகவும் இருகரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். பதிவுகளை ஆவலுடன் எதிர்பார்க்கும் பக்தர்களில் ஒருவன் சேகர், சென்னை. அவருடைய எழுத்துக்கள் என்றாலே மிகவும் சிறப்பாகத்தான் இருக்கும். ஆளை பார்த்தா கணிக்கவே முடியாது, பாவம் போல வருவார். ஆனால் எழுத்துக்களில் அவர்தான் மிகவும் ஜொலித்து கொண்டிருக்கிறார். மகிழ்ச்சி. இந்த பதிவு என்னைக்கோ போட்ட பதிவு இன்னைக்கு வாசிக்கிறேன் பார்த்தீங்களா? அதைத்தான் நான் கூறுவேன். என்னைக்கானாலும் கண்டிப்பாக நான் பதிவிட்டு விடுவேன். யாரும் திரும்ப திரும்ப ஒரே கேள்வியை கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டாம். மீண்டும் அடுத்தபடியாக ஒரு கேள்வி. கன்னிமார் சாமி யாரு, யாருக்கு இறங்கும், ஆணுக்கா இல்லை பெண்ணுக்கா என்று கேட்டிருக்கிறார்கள். கன்னி தெய்வம் யாருக்கு இறங்கும், ஆண் பிள்ளைக்கா இல்லது பெண் பிள்ளைக்கா என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த தெய்வம் யாருடைய உடம்பில் வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த உடம்பில் கண்டிப்பாக வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அந்த கன்னி தெய்வத்திற்கு வரக்கூடிய உடம்பு இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம். ஆண் பிள்ளை இருந்தாலும் சரி, பெண் பிள்ளை இருந்தாலும் சரி, வந்துவிட முடியுமா என்றால் முடியாது. அவர்கள் வரக்கூடிய அந்த கன்னி தெய்வங்கள் புகரக்கூடிய உடம்பு இருந்தால் மட்டும்தான் வர முடியும். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி. ஐயா, மாதவிடாய் நாட்களில் கன்னி அம்மா ரூமுக்குள் செல்லலாமா? விளக்கு எத்தனை நாள் பிறகு ஏற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நல்ல கேள்வி. நீங்கள் எல்லாம் என்ன செய்கிறீர்கள் என்றால், என்னுடைய முன்றைய பதிவுகளை எல்லாம் பார்க்காமல் இன்றைய பதிவை மட்டும் பார்த்துவிட்டு கேள்விகள் கேட்கிறீர்கள். இது மிகப்பெரிய தவறு. கேள்விகள் கேளுங்கள், மகிழ்ச்சியோடு பதில் தருகிறேன். ஆனாலும் கூட இந்த முன் பதிவுகள் அனைத்தையுமே பார்த்து விடுங்கள். பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இந்த கேள்விக்கெல்லாம் உள்ள ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன். அந்த மாதவிடாய் நாட்களில் நீங்கள் கன்னியம்மா ரூமுக்கு செல்லலாமா என்றால் செல்லக்கூடாது. விளக்கு எத்தனை நாள் பிறகு ஏற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். விளக்கு தினமும் ஏற்ற வேண்டும். உங்களால் ஏற்ற முடியவில்லை என்றால் என்ன, உங்கள் பிள்ளைகளை வைத்து ஏற்றுங்கள். பிள்ளைகள் ஏற்றவில்லை என்றால் உங்களது கணவரை வைத்து ஏற்றுங்கள். ஆனால் கன்னி தெய்வத்தை ஏற்றச் சொல்லிவிடுங்கள். தினமும் தீபம் இருக்கட்டும். இது இயற்கை, இறைவன் கொடுத்தது. இந்த இயற்கைக்காக நீங்கள் அதை நிறுத்தி விடாதீர்கள். இந்த தெய்வத்தின் அனுகிரகம் எப்பொழுதும் உங்கள் வீட்டுக்குள் வாசம் செய்ய வேண்டும். ஆகவே உங்கள் வீட்டில் இருக்க மற்ற உறவுகளை வைத்து அந்த தீபத்தை ஏற்றுங்கள். மகிழ்ச்சி உறவை மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம்.
57வது பதிவை பார்த்துவிட்டு லிங்கம் என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஐயா வணக்கம், எங்கள் வீட்டில் கன்னி வெளியில் உண்டு, என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறார். உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கான விஷயத்தை சொல்லித் தருகிறேன். யாருமே என் வாட்ஸ்அப்புக்கு ஃபோன் போடாதுங்க, என்னுடைய நம்பருக்கு ஃபோன் போடாதுங்க, அதெல்லாம் பிறகு பேசிக்கலாம். முதல்ல வாட்ஸ்அப்பில் புதிதாக வரக்கூடிய உறவுகள் உங்களை அறிமுகம் செய்யுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஐயா என் பெயர் இது, என் சொந்த ஊர் இது என்று அனுப்புங்கள், நான் உங்களை தொடர்பு கொள்வேன். உடனடியாக ஃபோன் அடிக்காதுங்க, புது நம்பர்லாம் எனக்கு வராது. நீங்கள் எத்தனை முறை அடித்தாலும் நம்பர் பிஸி நம்பர் பிஸின்னு சொல்லும், புது நம்பர் எனக்கு வராது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களை அறிமுகம் செய்து கொண்ட பின்னர் உங்கள் நம்பரை நான் சேவ் செய்த பின்னர் நிச்சயமாக உங்களிடம் தொடர்பு கொள்வேன், பேசுவேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வி. 289வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஆடி மாதம் நான் கன்னி வழிபாடு செய்ய வேண்டும், அதை பற்றி சில தகவல்கள் வேண்டும், தயவு செய்து உங்களை தொடர்பு கொள்வது எப்படி என்று கூறுங்கள் என்று கேட்டிருக்கிறீர்கள். 1வது பதிவிலிருந்து 30வது பதிவு வரை பாருங்கள், என் ஃபோன் நம்பர் இருக்கிறது. மகிழ்ச்சி உறவே. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். 301வது பதிவை பார்த்துவிட்டு, ஐயா நான் மலர், அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அத்தையின் ஆசிகளோடு பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறேன் என்று கூறியிருக்கிறார். இந்த பதிவுலாம் வந்து பல நாட்களுக்கு முன்னாயிட்டு 20 நாள் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம். நன்றி அம்மா. செல்வகுமார் என்பவர், எங்கள் வீட்டில் கணவர் வழியில் 9 வயதில் அத்தை மற்றும் 5 வயதில் 6 வயதில் சகோதரி இருவர் அம்மை போட்டு 19 வயதில் ஒரு தங்கை தற்கொலை செய்து இறைவனடி சேர்ந்தார்கள். ஒன்றுக்கு மேற்பட்டு அவர்கள் இருப்பதால் எவ்வாறு படைத்து வணங்கலாம்? அம்மா, அந்த 9 வயசு, 5 வயசு, 6 வயசு கன்னி தெய்வம். 19வது வயது வந்து கன்னி தெய்வம் கிடையாது, அவர்களை வைத்து வழிபட வேண்டாம். இந்த 3 கன்னி தெய்வங்களை நீங்கள் வழிபடுங்கள், அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவார்கள். அடுத்தபடியாக சபரிக்குமார் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், என்னவென்று பார்ப்போம். நீங்கள் கிடைத்தது எங்களுக்கு மிகப்பெரிய பரிசு ஐயா. கடவுளுக்கும் ரூபினிசா லைசா லத்தைகளுக்கும் கோடான கோடி நன்றிகள் ஐயா. மிக்க மகிழ்ச்சியாக உள்ளதையா. பிறந்த நாள் காண இருக்கும் எங்களது குருவிற்கும் எங்களது வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள் ஐயா. கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை, ரூபினிசா லைசா லத்தைகள் துணை என்று அனுப்பியிருக்கிறார். மகிழ்ச்சி உறவே, நன்றி. என்னுடைய பிறந்தநாள் வந்து கிட்டத்தட்ட 11 + 5 16 நாள் ஆச்சு. 16 நாள் ஆச்சு, 16 நாள் ஆகுது இதை நான் வாசிக்கிறேன். அப்போ எத்தனை பதிவுகள் இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. 16 நாட்கள் பின்தங்கி வந்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். மீண்டும் 301வது பதிவை பார்த்துவிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், என்னவென்று பார்ப்போம். பல தலைமுறை மறைந்த எங்கள் முன்னோர் கன்னி தெய்வம் எங்களுக்கு உள்ளது என்பதை எனக்கு தெரிய வந்துள்ளது. எனது குடும்ப கன்னி தெய்வத்தை நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். எனது முன்னோர் கன்னி தெய்வத்திற்கு செய்ய மறந்ததை செய்யாமல் விட்டதை நான் செய்ய விரும்புகிறேன். அடுத்த தலைமுறைக்கும் கன்னி தெய்வத்தை வழிபட கடத்த விரும்புகிறேன். வழிபட கடத்த விரும்புகிறேன்.
வழிபட்டு நடத்த விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள், கடத்தாண்டாம். எனது கன்னி தெய்வம் எனக்கு வேண்டும் என்று கேட்ட அந்த கண்ணன் மணி அவர்களை மனதார வாழ்த்துகிறேன். நிச்சயமாக உங்கள் கன்னி தெய்வம் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களை மனதார நம்பி வணங்குங்கள், வழிபடுங்கள். வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழுங்கள் என்று கூறிக்கொண்டு ஆறாவது பதிவை பார்த்துவிட்டு ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்ன கேள்வி என்று பார்ப்போம். ஆடி மாதம் எப்போது கும்பிட வேண்டும் கன்னி தெய்வத்தை என்று கேட்டிருக்கிறார். ஆடி மாதத்தில் எப்போது வேண்டுமானாலும் கும்பிடலாம். உங்கள் மனதுக்கு எந்த தேதி வசப்படுகிறதோ அந்த தேதியில் நீங்கள் வணங்குங்கள். அடுத்தபடியாக கலைவாணி, தன்னை நம்பிய பிள்ளைகளை என்றுமே கன்னி தெய்வம் கைவிட மாட்டார்கள் என்பதை ஆணித்தரமாக உணர்த்தினீர்கள். கேட்க கேட்க சிலிர்க்கிறது உடம்பு. கன்னி தெய்வமே துணை, ரூபிணி சலைசல் அத்தைகள் துணை என்று கூறியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி கலைவாணி அவர்களே, நிச்சயமாக தன்னை நம்பிய பிள்ளைகளை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாததுதான் கன்னி தெய்வம். கன்னி தெய்வத்தை நம்பிய பிள்ளைகளெல்லாம் இந்த உலகத்தில் பெயர் புகழோடு, செல்வ செழிப்போடு, நீண்ட ஆயுசோடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையோடு செல்லும் இடமெல்லாம் சிறப்புண்டு என்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கன்னி தெய்வத்தின் அருமையைத்தான் உங்களுக்கு நான் சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். இங்கே ஒரு பதிவல்ல, இரண்டு பதிவல்ல, பதிவுகள் வந்து கொண்டே தான் இருக்கும். என் வாழ்நாள் முழுவதும் நான் பதிவுகள் பேசிக்கொண்டே இருப்பேன். அன்றன்றுள்ள பதிவை அன்றன்று கேட்டுவிடுங்கள். ஒரு பதிவை கூட தவற விடாதீர்கள். அனைத்து பதிவும் உங்களுக்கானது, உங்களுக்கு தேவையானது, நமக்கானது, நமக்கு தேவையானது என்று கூறுகிறேன். இது தனிநபருக்கான பதிவு அல்ல என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு இன்றைய பதிவிலிருந்து விடைபெற்று மீண்டும் நான் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். மகிழ்ச்சி உடன்பிறப்புகளே, கன்னி தெய்வ குடும்ப உறவுகளே, நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.